ஹாய் ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி பார்க்க போகிறது ரோப்பிங் ஸ்கில்லை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ரோப்பிங் வந்து எப்படி ஏறணும் அது சில பேர் தெரியாது.
ஜி ஃபோன் எடுத்துக்கிறேன் ஜி.
இப்போ நான் வந்து ஒரு சின்ன ஒரு டெமோ தான் சொல்லுவேன், எல்லாரும் சொல்லியிருக்காங்க, அதே போல் தான் சொல்கிறேன். அடிப்பாதம் வந்து இப்படி வச்சு தான் ஏறணும். இப்படி வச்சு ஏறும் போது தான் ஏற முடியும். ஏன் சொல்லி இந்த விரலை பிடிச்சி இழுக்கும் போது கை தேய்மானம் இருக்கும். அப்போ வந்து கொப்பளம் போடுறதுக்கு அதிகமாக வந்து இன்ஜுரி ஆகிறதுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் அடிப்பகுதி தான் பிடிக்கணும். இப்படி இந்த அடிப்பகுதி பிடிக்கணும். இப்படி அடிப்பகுதி பிடிக்கும் போது ஈஸியாக இருக்கும்.
10 மணிக்கு மேலே பண்ண அவர் வீட்டில் தான் ரீச் ஆகாது.
அப்போ வந்து ஒரு டெமோக்கு வந்து ஏற 3 ட்ரிக்கு சொல்கிறேன். அந்த 3 ட்ரிக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இல்லை, நேற்று அவர் வீட்டில் ஏதோ பொங்கல் ஃபங்க்ஷனா, அதனால் அவர் லீவ் வீட்டிலே இருந்தார்.
ஃபர்ஸ்ட் வந்து நார்மல் வந்து கை மண் இது மாதிரி இருந்தால் கை போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து அடிக்கை சொன்னல, அடிக்கை பிடிச்சி எப்படி இருந்தால் பாருங்கள். இந்த அடிக்கை வந்து இந்த கை வந்து இப்படி லாக் பண்ணிக்கோங்க ஷோல்டரில். இது ஃபர்ஸ்ட் ட்ரிக்கு. ரெண்டாவது ட்ரிக்கு வந்து ஒன் சைடு வருவாங்க சொல்லுவாங்க. ஒரு 2 ஸ்டெப்பு ஏறி முடிச்சுட்டு பின்னால் ஏற முடியல சொல்கிறவங்களுக்கு 1 2 இந்த கை வந்து பாரு இப்படி தான் ஏற்றுக்கணும். பாரு இப்படி ஏற்றுவாங்க. இப்படி ஏற்றுனா கூட நம்ம லாக் பண்ணி இந்த கையில் லாக் பண்ணிக்கணும் இப்படி. மூணாவது ட்ரிக் வந்து கால் வந்து மடக்கணும். அப்போ சருன்னு ஏறினா ஈஸியாக ஏற முடியும். ஒரு கால் பாருங்கள், கையும் பாருங்க, காலும் பாருங்க, தெரியும் உங்களுக்கு. பாருங்க இப்படி ஏறும்போது சரியாக தெரியும்.
உள்ள எடுத்துக்கிறதா?
அப்புறமா டெமோக்கு வந்து ஒருத்தர் 2 பேர் ஏறும்போது எப்படி சொன்னால் கால் இறங்கி பிடிச்சி ஏற்றுற வீடியோ வந்து ஒரு சில பேர் பண்ணுவாங்க. வா என் காலை பிடிச்சி தூக்கி விட்டுல, காலை தூக்கி விட்டுல, இது மாதிரி ஒரு ஆள் சப்போர்ட் வச்சுட்டு காலை தூக்கி விடணும். பாரு இப்படி இது இந்த செஸ்ட்டு தான் எல்போ வந்து இதாக இருக்கணும். திருப்பினா அப்படியே டவுன். இந்த எல்போ கரெக்டாக இருக்கும். இந்த செஸ்ட்டில் இப்படி விட்டால் கூட இப்படியே தொங்கணும். தொங்காமல் இப்படி கை விடக்கூடாது. இப்படி விட்டால் தூக்க முடியாது கை. அப்புறமா கை ஒர்க் அவுட்டெல்லாம் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் பார்த்து கை ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க. 7 நாள் இல்லை 3 நாள் கூட ஏறலாம். 2 நாள் 3 நாள் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு 3ஆம் நாள் வந்து டெமோக்கு நீ பார்த்தா ஈஸியாக தெரியும் உங்கள் வீடியோ. அது சக்ஸஸ் பண்ணுங்கள். ஆல் the best. உங்களுக்கு coach Mani. Thank you. Bye bye.